உதகை அருகே குடும்ப சூழ்நிலையை பயன்படுத்தி பத்தாம் வகுப்பு மாணவியை பல்வேறு சூழ்நிலையில் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கிய ஏழு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து நான்கு பேரை கைது செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி தம்பதிக்கு பதினாறு வயதில் ஒரு மகள் உள்ளார். இக்குடும்பம் வேலை விஷயம் காரணமாக கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு நாமக்கல்லில் இருந்து இடம்பெயர்ந்து நீலகிரி மாவட்டத்திற்கு வந்து உதகை அருகே உள்ள ஒரு கிராமத்தில் தங்கி கூலி தொழிலுக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் அவர்களின் மகள் வீட்டின் அருகே உள்ள ஒரு அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். அந்த மாணவிக்கு ஊட்டி மார்க்கெட்டில் டிரைவராக பணியாற்றும் தொட்டபெட்டாவை சேர்ந்த ஹரிஷ் அறிமுகமாகி இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. சில நாட்களில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்துள்ளனர். பின்னர் மாணவி தனது படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி வந்தார். இந்நிலையில் கடந்த பத்தாம் தேதி மாணவியின் உறவினர் வீட்டு விசேஷம் சம்பந்தமாக மாணவியின் தந்தை சொந்த ஊர் சென்று விட்டார். மாணவியின் தாயார் வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது தன்னுடைய தோழிகளை பார்க்க செல்வதாக போன் செய்து தாய் தந்தையிடம் கூறிவிட்டு மாணவி சென்றுள்ளார். வெளியில் சென்ற மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவியின் தாயார் பல இடங்களில் தேடி பார்த்துள்ளார். ஆனால் மாணவி குறித்து ஏதும் தெரியவராத நிலையில் மாணவியின் தாயார் தேனாடு கம்பை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மாணவி மாயம் என்று வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு பிறகு கடந்த பதிமூன்றாம் தேதி மாணவி மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். விசாரணையில் மாணவி மேட்டுப்பாளையம் சென்றபோது ஏற்கனவே முகநூல் மூலம் அறிமுகமான மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த காஜா என்பவர் மாணவியை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றதும் மாணவியை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியதும் தெரியவந்தது. இதனால் சிறுமி மருத்துவ பரிசோதனைக்கு ஊட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சிறுமியிடம் தொடர்ந்து விசாரணை நடத்திய போது மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தது. அதாவது கடந்த ஜூலை மாதம் ஏற்கனவே காதலித்து வந்த ஹரிஷ் என்பவர் சிறுமியை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியது தெரியவந்தது. அவர் மட்டுமல்லாமல் சிறுமியின் குடும்ப சூழ்நிலை மற்றும் வறுமையை பயன்படுத்தி பல்வேறு காலகட்டங்களில் பலரும் சிறுமியிடம் பழகி அவரை பாலியல் பலாத்காரம் செய்து இருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் காதலன் மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த காஜா, ஊட்டியை சேர்ந்த ஹரிஷ், இடுஹட்டியை சேர்ந்த பிரவீன், பெந்தட்டியை சேர்ந்த பிரேம்குமார், கேத்தி பகுதியை சேர்ந்த அஜித்குமார் உட்பட ஏழு பேர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் போலீசார் ஹரிஷ், பிரவீன், பிரேம்குமார், அஜித்குமார் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். இதன் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைத்தனர். இதேபோல் தலைமறைவாக உள்ள காஜா உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் தேடி வருகின்றனர். இவர்கள் கோவை, திருப்பூர், நாமக்கல் உட்பட பல இடங்களில் இருப்பது தெரிய வந்துள்ளது.
குடும்ப சூழ்நிலையை பயன்படுத்தி தொடர்ச்சியாக பலரும் மாணவியை பாலியல் வன்புணர்வு செய்துள்ள சம்பவம் நீலகிரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.